ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எபிசோட்ஸ் ரொம்பவே நல்லா போயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தனம் மற்றும் கதிர் இவங்க ரெண்டு பேரும் லைஃப்பை மட்டுமே காமிக்காம அடுத்தடுத்து இருக்கிற ட்விஸ்டெல்லாம் இடையிலே நிறுத்தி வச்சுருந்தாங்க. அந்த ட்விஸ்டான கதைகள்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்க. இந்த நிகழ்வை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இன்னைக்கான எபிசோடில் கதிரம்மா வாசுகிக்கு ராதிகா சொல்லி கொடுத்த மாதிரியே தனத்துக்கும் கதிருக்கும் பிளான் பண்ணி முதலிரவை நடத்த வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு வச்சிருந்த மாதிரியே ரெடி பண்றாங்க. இதை தெரிஞ்ச கதிர் எதுவுமே மறுப்பு தெரிவிக்காம அமைதியாவே இருக்காங்க. ஏன்னா அம்மாவை எதிர்த்து பேசினா திரும்பவும் சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அமைதியாவே இருக்காங்க. ஆனா டக்ளஸ் என்ன பண்றாருன்னா இதை எதிர்த்து பேசுறாங்க. அக்கா அவங்களோட வாழ்க்கை எப்ப வளருமோ வாழ்ந்துக்கிறட்டும் சொல்லி டக்ளஸ் மாமா சொல்றாங்க. சொன்னதும் இல்லாம அதை கேட்டா கதிரம்மா வாசுகி அம்மாவுக்கு டக்ளஸ் மேல கோவம் வருது. உடனே என்ன சொல்றாங்க, இந்த குடும்பத்துல நீ தலையிடாதன்ற மாதிரி ரொம்பவே பேசுறாங்க. இந்த மாதிரி பேசவும் டக்ளஸ் மாமா எதுவுமே பதில் சொல்ல முடியல. அதனால அமைதியா இருக்காங்க. பூரணியும் பேசி பாக்குறா. அதுக்கும் அவங்க அம்மா நீ உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கடைசியா கதிரம்மா வாசுகி தன்னோட முடிவை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு எண்ணி 3 மாசத்துல பேரனோ பேத்தியோ வேணும், நான் வருஷக்கணக்கா காத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முடிவை சொல்றாங்க. கேட்ட கதிருக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அமைதியாவே இருந்துடுறாங்க. அடுத்து ராதிகா என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் அந்த சமயத்துலதான் கதிரோட அம்மா வாசுகி வராங்க. வந்தோடனேயுமே என்ன ராதிகா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கேட்கவுமே ராதிகா என்ன சொல்றான்னா, இல்லத்த நேத்து மாதிரியே நிலா பாப்பா தனத்தோட தான் தூங்குவேன்னு சொல்லி போனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா ராதிகா. இதை கேட்ட வாசுகி அம்மா, ஆமா உண்மைதான், இதுக்கு எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பிளான் என்னன்னா, பாயாசம் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த நைட் ஷோவுக்கு டிக்கெட் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே நைட் ஷோ டிக்கெட் எடுத்துட்டு வந்துடுறாங்க. பாயாசத்துக்கும் இவங்களோட பிளான் என்னன்னு புரிஞ்சதுனாலதான் போய் டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டாங்க. உடனே வாசுகி அம்மா பூரணியை கூப்பிட்டு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் கையில கொடுக்குறாங்க. என்னம்மா இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பூரணிகிட்ட சொல்றாங்க, இந்தா இது நைட் ஷோ டிக்கெட்டு, நீங்க படத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குமா நைட் ஷோ டிக்கெட் எடுக்கணும், மதியம் காலையில அந்த மாதிரி போற மாதிரி இருக்கலாமே அப்படின்னு சொல்றதுக்கு நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் கொடுத்து அனுப்பி விடுறாங்க.
ஆனா
பூரணி வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னால பூவை கொடுத்து இந்த தனத்துக்கிட்ட கொடுத்து அவ தலையில வைக்க சொல்லு, எல்லாத்துக்கும் ரெடியா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட அம்மா சொல்லிடுவாங்க. உடனே பூரணி என்ன சொல்லுவாங்கன்னா, தனத்துக்கிட்ட போய் அண்ணி உங்க நிலைமை எனக்கு புரியுது, பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பூரணியும் கிளம்பி போறா. இவங்க எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. போனதுமே ராதிகா என்ன செய்யறான்னா, தனம் ரெடியா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்க போறாங்க ராதிகா. போகும்போது தனம் ஆல்ரெடி ரெடியா இருக்காங்க. இதை பார்த்ததுமே ராதிகாவுக்கு கோவம் வருது. இருந்தாலும் அதை காமிக்காம தனத்துக்கிட்ட பேசுறாங்க.
பரவாயில்லையே.
சீக்கிரமாவே கிளம்பிட்டீங்க, அது மட்டும் இல்லாம இது எப்பப்ப நடக்கும்னு சொல்லிட்டு காத்திருந்தீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்பா. சரி உங்க குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லுவா. ஆனா இதை கேட்ட தனம் எதுவுமே பதில் சொல்லாம அமைதியாவே இருப்பாங்க. உடனே இந்தாங்க செம்பு அப்படின்னு சொல்லிட்டு பால் செம்பை கொடுத்து விடுவாங்க.
உடனே தனம் அதையும் வாங்கிக்கிட்டு ரூம்குள்ளே போயிடுவாங்க. ரூம்குள்ளே போனதுக்கு அப்புறமும் ராதிகாவும் கதிரோட அம்மாவும் யோசிப்பாங்க, இவ போன வேகத்துல எப்படி இருந்தாலும் வெளியே வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே நின்று பார்ப்பாங்க. ஆனா தனம் உள்ள போனதுமே அமைதியாவே இருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாமே அமைதியா இருக்காங்க. ஆனா கதிர் தனத்தை மேரேஜ் பண்ணதே உண்மையா விரும்புனதுனால மட்டும் கிடையாது, அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும், அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிறணும் அப்படின்ற ஒரு பக்கம் உள்ள கேரக்டர் தான் கதிர். அதனால அவங்க உள்ள போனதுமே கதிர் தனத்துக்கிட்ட பேசுறாங்க. தனமா, ஏற்கனவே நம்ம முடிவெடுத்த மாதிரி நம்ம எப்பயும் போல இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா தனித்தனியாவே தூங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா இதை தெரியாத ராதிகாவும் கதிரோட அம்மாவும் வெளியவே காத்துக்கிட்டு இருக்காங்க. சமயத்துலதான் கதிரம்மா வாசுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இவளுக்கு சரியா போச்சு, சரியான சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கதிரெல்லாம் வெளியே விடவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட அம்மா சொல்றாங்க. இனி விடிஞ்சாதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கிளம்பி போறா. ஆனா இவங்க ரெண்டு பேருமே தனித்தனியா தான் தூங்குறாங்க. தனித்தனியா தூங்குனாலும் கதிர் தனத்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கான். கதிர் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து பார்ப்பான். எழுந்து பார்த்துட்டு தனத்துக்கிட்ட போய் தனம் மேல இருக்கிற போர்வையை நல்லா இழுத்து போர்த்தி விடுவான். இந்த மாதிரி யாருமே அன்பா பார்ப்பாங்கன்னா இந்த மாதிரி வாழ்க்கை துணையை யாருமே கைவிட மாட்டாங்க. தனம் கைவிட மாட்டான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வாழ்க்கை துணை கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் அமையணும்னு சொல்லிட்டு எல்லாருடைய மனசுலயும் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கான எபிசோட்ஸ் அந்த மாதிரி தான் போயிருக்கு. இனி வர எபிசோட்ஸும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். கதிர் காலையில எழுந்துருவான். எழுந்ததுமே தனமும் அதுக்கப்புறம் எந்திரிப்பாங்க. இருந்தாலுமே தனத்துக்கிட்ட பேசுவாங்க கதிர், இப்படியே நீங்க வெளியே போனீங்கன்னா அம்மாவுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க அவங்க சந்தேகப்படாத மாதிரி நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுவான். இனி வர எபிசோட்ஸ்லாம் ரொம்பவே சுவாரஸ்யமா தான் போக போகுது. ஏன்னா ராதிகா பிளான் பண்ண மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா தான் நடந்திருக்கு. இதை பார்த்தா வாசுகி அம்மா காலையில எழுந்து வர தனத்தை பாக்குறாங்க. பார்த்ததுமே வாசுகி அம்மா சாக்காகுறாங்க. ராதிகாவுமே சாக்காயிருவாங்க. சாக்கானதுமே இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன யோசிப்பாங்கன்னா, ராதிகா ஃபர்ஸ்ட் புலம்புவா, என்னோட வாழ்க்கை போச்சு அவ்வளவுதான் அத்தை அப்படின்னு சொல்லி புலம்ப போறா. இதை கேட்ட வாசுகி அம்மா இனி என்ன செய்யறது, தனத்தை வீட்டை விட்டு கிளப்ப முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்ப போறாங்க. இப்படிதான் நடக்க போகுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.